நீங்கள் ட்ரெஸ் வந்து கொடுத்ததுக்கு எங்களுக்கு நாங்கள் சாப்பாடு இல்லாமல் இருக்கிறப்ப நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்க.
அதெல்லாம் அது இருக்கட்டும்க்கா.
ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால்
உங்களுக்கு இப்போ என்ன சேஃப்டிலாம் இருக்கா உங்களுக்கு ரோட்ல நீங்க படுக்கும்போது?
ரோட்டில் படுக்கும் போதன்னா ரோட்டில் எந்நேரம் குடிக்கிறவங்க வருவாங்க, ஏதாச்சும் சத்தம் போடுவாங்க, பேசுவாங்க. சரி, அவங்க பேசுனா பேசிட்டு போகட்டும், நம்ம வாழ்க்கையே இப்படி தானே இருக்கு.
ம்.
என்னைக்கு தான் நம்ம வீடு கட்டிட்டு நல்லா இருக்க போகிறோம்.
அதெல்லாம் சீக்கிரம் நீங்க வீடு கட்டி நல்லா வந்துருவீங்க. உங்க வீட்ல வந்து நாங்க சாப்பிடுவோம்.
ஆ என்னமோ நீங்கள் பார்த்து ஏதாச்சும் உதவி பண்ணணுமானா, இந்த மழை நேரத்தில் பாப்பாவுக்கு முடியாமல் இருந்து இப்போ தான் ஐசியூவில் சேர்த்து இப்போ தான் ஒரு 9 நாள் அங்கே உள்ளே இருந்து இப்போ நேற்று தான் வெளியே வந்தோம்.
ம். மழையிலேயே இருக்கிறது தான்.
இந்த மழையிலையே இருக்கிற ஒரு தார் பை கூட யாருமே வாங்கி தர மாட்டேன்றாங்க.
இதுதான் நம்ம இருக்கிற இடமாக்கா?
இதுதான் நாங்கள் இருக்கிற இடம். ஒரு தார் பை, பழைய தார் பை ஈர் பை இருந்தால் கூட எடுத்துகிட்டு வந்து கொடுங்க.
ம். பழைய தாறு பாய் இந்த மாதிரி. ம்.
உங்களால் முடிஞ்சதை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க.
வேற உங்களுக்கு என்னக்கா உதவி தேவைப்படுது?
எங்களுக்கு என்ன உதவி தேவைப்படும்? அரிசி, பருப்பு, அங்கே அது மழை வராமல் விழுகாமல் சாரல் அடிக்காமல் ஒரு தார் பை, அதுதான் எங்களுக்கு தேவைப்படும்.
ஆ. ம்.
பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, பழைய ட்ரெஸ்ஸஸ் இருந்தால் யார் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க.
இப்போ பாப்பாக்கு சரியாயிருச்சா? இப்போ பாப்பாக்கு சரியாயிருச்சா?
இப்போ பாப்பாவுக்கு சரியாயிருச்சு.
ம்.
ஆனால் நேற்று தான் கூட்டிகிட்டு வந்தோம். மறுபடியும் ரிப்போர்ட் வாங்க நாளை கழிச்சு போகணும் பாப்பாவுக்கு.
திரும்பி இப்போ மழையிலேயே தான் இருக்காங்க.
கிருமி அதெல்லாம் வந்துருச்சு, கிருமி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது பாப்பாவை நினச்சாவே பயமாக இருக்குது.
ம். ம்.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரியல.
சரி, நம்ம வீடியோ மூலியமாக உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும்.
பெரிய
அக்கா இவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா தெப்பக்குளம்ல இருக்காங்க. தெப்பக்குளம்ல நீங்கள் அந்த ரோட் சைடு போகும்போது பார்ப்பீங்க. யார் பார்த்தாலும் உதவி பண்ணுங்க, உங்களுக்கு தேவையான உதவி பண்ணுங்க. வேறு எதுவும் சொல்லணுமாக்கா?
இல்லை, அவங்க அவங்க மனசாட்சியோட எங்களுக்கு எது பண்ணாலும் சரிதான்.
சரிங்கக்கா. ம்.
ரொம்ப நன்றிக்கா.
சரிங்க.